உன்னோட மிகப்பெரிய தற்குறியான இப்ப வந்து ஐஆர்எஸ் அதிகாரி ஒருத்தர் சேர்த்திருக்காங்க.
ஆமா.
அந்த ஆள்கிட்ட போய் கேக்குறாங்க, திமுக ஓரணியில் தமிழ்நாடுன்னு தன்னுடைய கேம்பெயினை தொடங்கிருச்சு, edappadi palanisamy தன்னுடைய கேம்பெயினை தொடங்கி வேலையை ஆரம்பிச்சிட்டார், களத்தில் உங்களை எங்கேயுமே பார்க்க முடியறது இல்லையே, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டா
ம். ம்.
ஆனா இன்னமும் நீங்க ஃபீல்ட்லேயே உங்களை பார்க்க முடியல சார்.
எனக்கு இப்போ என்ன சொல்றதுன்னா, எழுபத்தஞ்சு வருட பாரம்பரியமிக்க ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ ஓரணியில் தமிழகம்னு ஒரு இதுல வந்து மெம்பர்ஷிப் உறுப்பினர் சேர்க்கைன்னு ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னத்தை காட்டுது அது? உறுப்பினர்கள் எல்லாம் குறைஞ்சிட்டாங்க, புது உறுப்பினர்கள் யாரும் சேரத்துக்கு தயாரா இல்ல. இப்ப இருக்கிற ஓட் இப்ப பாத்தீங்கன்னா திமுக திமுக நல்லா ஆட்சி அரசுக்கு நல்லா தெரியும், அவங்க இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்லாம் அவங்களுக்கு நல்லா தெரியும். அதை பார்த்து உண்மையிலேயே பயந்துருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தின் வளர்ச்சியை பார்த்து அவங்க பயந்துருக்காங்க. எங்களை எங்களோட உறுப்பினர்கள் ஒரு கோடி இலக்கை எட்டி எட்டி விட்டது.
நேரடியா ஒரு பதில் சொல்லணும். நேத்து கூட கீர்த்தி சுரேஷ் வந்து ஒரு கடை திறக்க வச்சு போனாங்க, அது வாசல்ல நம்ம தொண்டர்கள் எல்லாம் போய் கட்சி பெயரை முழக்கமிட்டாங்க.
ச
இது மாதிரி ஏதாவது ஒரு அமைப்பு ஏதாவது ஒரு செயல்பாட்டை சொல்லலாம். அதை விட்டுவிட்டு அந்த ஆள் ஒண்ணு சொல்றாப்ப திமுக இன்னைக்கு கேம்பெயின் ஆரம்பிச்சிருக்கிறதே எங்களுடைய உறுப்பினர் சேர்க்கை பார்த்து பயந்துட்டு தான் இந்த விளையாட்டு விளையாடுறதுக்கு வாக்காளர்கள் பத்தாது, தொண்டர்கள் பத்தாதுன்னு புதுசா ஆள் சேர்க்கறதுக்காக கேம்பெயின் ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். இப்ப நாற்பத்தொன்பதுல ஆரம்பிச்ச கட்சி வந்து இவங்களுக்கு பயந்துட்டு போதாமா?
கேட்ட கேள்வி என்ன, களத்துல நீ எங்கடான்னு கேட்டா நான் களத்துல இருக்கிறேன் இல்ல வேலை செஞ்சுட்டு இருக்கோம் செய்யல அதை பத்தி எல்லாம் சொல்லாம திமுக எங்களை பார்த்து பயந்து பிரச்சாரத்துக்கு போகுது.
ம். ம்.
ஒரு வருஷத்துல எலெக்ஷன் வரப்போகுதுன்னா பிரதான எதிர்கட்சி ஆளுங்கட்சி ரெண்டும் பிரச்சாரத்துக்கு போகும், நீ ஏன்டா போலின்னு கேட்டா எங்களை பார்த்து பயந்து அவங்க முன்னாடி ஓடிட்டு இருக்காங்கன்னா நீ போகாததுக்கு காரணம் இவங்க என்னன்னா, கடந்த ஒரு வருஷமாவே ஜனவரி மாசம் சுற்றுப்பயணம்னாங்க, பிப்ரவரி மாசம் சுற்றுப்பயணம்னாங்க.
ம்.
சுற்றுப்பயணம் என தகவல் அப்படின்னு புதிய தலைமுறை மட்டும்தான் இவங்களுக்கான பீஸ். அதை வச்சு ஆகஸ்டில் சுற்றுப்பயணம் கடைசியா போட்டாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா டிசம்பரில் போக போகிறார்.